அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெருசலேமை ஏன் இஸ்லாமியர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள்? முகமது நபிகளை பின்பற்றிய இஸ்லாமியர்களுக்கு மெக்காவில் வாழ்வது மிக மிக கடினமாக இருந்தது. மெக்காவில் வாழ்ந்த இஸ்லாமியர்களுக்கும் அரேபிய குரேஷிகளுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வந்தது. இந்த மோதல் போக்கை தற்காலிகமாக நிறுத்துவதற்காக முகமது நபிகளோ மெக்காவில் வாழ்ந்து வந்த இஸ்லாமியர்களை அழைத்து, நீங்கள் தற்காலிகமாக இங்கிருந்து கிளம்பி அபிசீனியா என்ற நாட்டிற்கு சென்று விடுங்கள், அங்கே சில காலம் வாழுங்கள், அதன் பின்பு இங்கு நிலைமை சரியான பிறகு மீண்டும் வரலாம் என்று கூறியிருந்தார். அபிசீனியா என்பது இன்றைய எத்தியோப்பியா நாடே ஆகும். அபிசீனியா அக்காலத்தில் கிறிஸ்துவ நாடாக இருந்தது. அதை ஆட்சி செய்த மன்னரும் ஒரு கிறிஸ்துவரே. இஸ்லாமியர்கள் முதன் முதலில் மெக்காவை விட்டு வெளியேறிய முதல் நாடும் இதுவேதான் ஆகும். அபிசீனியா சென்ற அவர்களை அந்நாட்டு மன்னர் அன்போடு ஏற்று மத நல்லிணக்கத்தோடு அவர்களை அங்கு வாழ கேட்டுக்கொண்டார். இது பற்றி கேள்விப்பட்ட இஸ்லாமியர்களோ வெறுப்பில் ஆழ்ந்தார்கள். ஒரு கிறிஸ்துவ நாட்டில் இஸ்லாமியர்கள் வாழ்வதா என்று எண்ணி அபிசீனியாவிற்கு குரேஷிகள் இரண்டு தூதுவர்களை அனுப்பினார்கள். அதாவது, இஸ்லாமியர்கள் பொல்லாதவர்கள், அவர்களை நீங்கள் உங்கள் நாட்டில் சேர்த்து கொண்டால் அவர்களால் உங்களுக்கே பாதகம் ஏற்படும் என்று கூறி அனுப்பியிருந்தார்கள். இதை அபிசீனிய மன்னருக்கும் கொண்டு போய் சேர்த்தார்கள் குரேஷிகளின் தூதர்கள். இதை கேட்ட அபிசீனிய மன்னரோ இது பற்றி கவலைப்படாமல், என்னை நம்பி வந்து விட்டார்கள், அவர்கள் இங்கேயே வாழட்டும், அவர்களால் எங்களுக்கு எந்த பாதகமும் இல்லை என்று கூறிவிட்டார். எவ்வளவு கூறியும் அபிசீனிய மன்னர் ஏற்பதாக தெரியவில்லை. எனவே இறுதியாக அவர்கள் இதை மட்டும் கேட்டுவிட்டு இஸ்லாமியர்கள் இங்கு வாழலாமா வேண்டாமா என்பது பற்றி நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தார்கள். அதாவது, இஸ்லாமியர்கள் ஓரிரை கோட்பாட்டை மேற்கொள்ளுகிறார்கள், உருவ வழிபாட்டை எதிர்க்கிறார்கள். இது மட்டும் அன்று, நீங்கள் வணங்கும் கடவுளான இயேசு கிறிஸ்துவையே இறைவனின் அடிமை என்று கூறுகிறார்கள் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு அபிசீனிய மன்னரோ, அதற்கென்ன, இயேசு கிறிஸ்து இறைவனின் அடிமைதான் என்று கூறினார். இதற்கு மேல் இவரிடம் எது கூறியும் பயன் பெறாது என்பதை உணர்ந்த அரேபிய குரேஷிகளின் தூதுவர்கள் அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். உடனே இஸ்லாமியராக நமது மன்னர் மாற திட்டமிட்டுள்ளாரோ என்று எண்ணிய அபிசீனிய மக்கள் மன்னருக்கு எதிராக கலகத்தில் ஈடுபட்டார்கள். இது பற்றி கேள்விப்பட்ட அபிசீனிய மன்னரோ அங்கு வந்திருந்த இஸ்லாமியர்களிடம், நீங்கள் எதற்கும் தயாராக இருங்கள், இங்கிருந்து கிளம்புவதற்காக உங்களுக்கு எந்த பாதகமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று கூறிவிட்டு மக்கள் முன்னிலையில் அபிசீனிய மன்னர் தன்னிலை விளக்கம் அளித்தார். அதாவது, தான் இஸ்லாமியராக மாறப்போகும் எண்ணம் எதுவும் இல்லை, நான் ஒரு கிறிஸ்தவனே, நான் இயேசு கிறிஸ்துவை பற்றி தவறாகவும் கூறவில்லை என்று கூறியிருந்தார். இதன் பின்பு மெக்கா நகரில் இஸ்லாமியர்களினுடைய வழிபாடுகள் வெளிப்படையாகவே நடைபெறத் தொடங்கியது. அதற்கு முன்பாக மறைமுகமாகவே அவர்கள் வழிபட்டு வந்தார்கள். இது அரேபிய குரேஷிகளுக்கு மிகப்பெரிய பயத்தையும் கோபத்தையும் உண்டு பண்ணியது. இஸ்லாமியர்களை ஒடுக்க வேண்டும் என்றால் மெக்கா நகரின் செல்வந்தரான அபுஷல் அவர் மனது வைத்தால் மட்டுமே முடியும் என்று எண்ணி அபுஷல்லிடம் இது பற்றி தெரிவித்தார்கள். அபுஷல்லோ வயது முதிர்ந்தவர். அவரோ தனது மருமகனான உமரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்தார். அதாவது மெக்கா நகரில் உள்ள இஸ்லாமியர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதே அவர்களினுடைய எண்ணம். உமருக்கு வெறும் இருபத்தாறு வயதே. எனவே அபுஷல் இதற்காகவே காத்திருந்தார் போன்று மிகப்பெரிய வாளை எடுத்துக்கொண்டு வேகமாக முகமது நபிகளும் அவரது தோழர்களும் பேசிக்கொண்டிருந்த இடம் நோக்கி விரைந்தார். இவ்வாறு இவர் வேகமாக சென்று கொண்டிருப்பதை மெக்கா நகர வயதான நியூமன் அப்துல் அல்லாக் என்பவர் பார்த்தார். அவர் உமரை தடுத்து எங்கே செல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு உமரோ இஸ்லாமியர்களினுடைய கொட்டத்தை அடக்கச் சென்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அந்த பக்கம் முகமது நபிகளும் அவரது தோழர்களும் ஆயுதமின்றி திண்ணையில் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இவர் சென்ற வேகத்தை பார்த்தால் எங்கே அவர்களை வெட்டி வீழ்த்தி விடுவாரோ, இதனால் முகமது நபிகளுக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என அஞ்சினார். எனவே இவரை உடனடியாக தடுக்க வேண்டும் என்று எண்ணினார். தற்பொழுது இவர் செல்ல அனுமதித்தால் முகமது நபிகளுக்கோ அல்லது அவரது தோழர்களுக்கோ மிகப்பெரிய தீங்கு ஏற்படும் என்பதையும் உணர்ந்தார். எனவே உமரிடம் முதலில் உனது வீட்டில் உள்ள இஸ்லாமியர்களை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்டார். ஆம், உமரினுடைய தங்கையும் அவரது கணவரும் இஸ்லாமியர்களாக மாறியிருந்தார்கள். உமருக்கு பயந்து அவர்கள் யாருக்கும் தெரியாமல் தொழுகையும் நடத்தி கொண்டிருந்தார்கள். உடனடியாக உமரோ முதலில் என் வீட்டில் இருக்கின்ற கலையை நீக்கிவிட்டு அடுத்ததாக இங்கே வருகிறேன் என்று கூறிவிட்டு வேகமாக தனது தங்கை வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அங்கு சென்று பார்த்தபோது உமரினுடைய தங்கையும் அவரது கணவரும் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். கதவை உடைத்து கொண்டு வேகமாக உள்ளே நுழைந்த உமரோ தனது தங்கையை அடித்து கீழே தள்ளிவிட்டு தங்கையின் கணவரை வெட்டச் சென்றார். இருவரும் கட்டி புரண்டு அடித்து கொண்டார்கள். இறுதியில் தங்கையினுடைய கணவரை கொன்றே போட்டார் உமர். இதன் பின்பு தனது தங்கை மயங்கி கிடப்பதை பார்த்து நடுக்கம் அவருக்கு ஏற்பட்டது. நீங்கள் எதனால் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டீர்கள்? அதில் அப்படி என்னதான் இருக்கிறது? நீ உனது ஆடையில் மறைத்த அந்த பேப்பரை கொண்டு வா என்று கேட்டார். அந்த பேப்பரை வாங்கி படித்த உமருக்கோ நடுக்கமும் உணர்ச்சி பெருக்கும் ஏற்பட்டது. அதில் அத்துணை கருத்தாழமிக்க பதிவுகள் இருந்தது. இது கண்டிப்பாக படிப்பறிவற்ற முகமது நபிகளால் கூறியிருக்க முடியாது. இவை அனைத்தும் இறைவனினுடைய செயலே என்பதை நம்பினார். அந்த கணமே முகமது நபிகள் ஒரு இறை தூதரே என கத்தினார். அது மட்டும் அன்று முகமது நபிகள் இருக்கும் இடத்திற்கு விரைந்து சென்று முகமது நபிகள் ஒரு இறை தூதரே என ஒப்புக்கொண்டார். அது முதல் உமர் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தும் பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். மெக்கா நகரில் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அரணையும் அமைத்து கொடுத்தார். மெக்கா நகரின் காபா மசூதிக்குள் இஸ்லாமியர்கள் சென்று வழிபடவும் வழிவகை செய்து கொடுத்தார். இவர்தான் பிற்காலத்தில் இரண்டாவது கலிஃபாவாகவும் இஸ்லாமியர்களை ஆண்டார். இவர் காலத்தில்தான் ஜெருசலேம் நகரம் கிறிஸ்துவர்களினுடைய பிடியிலிருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர் காலத்தில்தான் மிகப்பெரிய படையெடுப்பை ஜெருசலேம் நகரத்தின் மீது நிகழ்த்தினார். அப்பொழுது ஜெருசலேம் நகரத்தின் ஆர்ச்சி பிஷப்பாக இருந்தவர் ஜெருசலேம் நகரத்தினுடைய சாவியை இவருக்கு வழங்கியதாக கூறப்படுகிறது. அதாவது ஜெருசலேம் நகர சாவி யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் ஜெருசலேம் நகரின் ஆட்சி பிஷப்பாகவும் இருக்க முடியும் என்ற சூழ்நிலை அக்காலத்தில் நிலவியது. இவ்வாறு உமர் இஸ்லாமியராக மாறியது இஸ்லாமியர்களினுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் அன்று கிறிஸ்து பிறந்த அறுநூத்தி பத்தொன்பதாவது வருடம் முகமது நபிகளுக்கு வயது ஐம்பது. அவரது மனைவியான கதிஜாவின் வயதோ அறுபத்தைந்து. அவர் கிபி அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறந்து போனார். இது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்பட்டது. ஏனெனில் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்ட முதல் பெண்மணி கதீஜா அம்மையாரே ஆவார். அடுத்து சில நாட்களிலேயே முகமது நபிகளினுடைய பெரியப்பாவான அபுதாலிப்பும் இறந்தார். அதுநாள் வரையில் மெக்கா நகரத்தில் குரேஷிகளுக்கும் முகமது நபிகளுக்கும் இடையே இருந்த பகைமையை பெரிதுபடுத்தாமல் முகமது நபிகளை காத்து வந்தவர் அபுதாலிப்பே. மெக்கா நகரில் ஏற்பட்ட சண்டை அனைத்தையும் தீர்த்து வைத்தவரும் அபுதாலிப்பே. ஏனெனில் அபுதாலிப் மெக்கா நகரத்தின் ஒரு பெரிய தலைவர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டார். அதனால்தான் முகமது நபிகளின் மீது கை வைக்க மெக்கா நகர செல்வந்தர்கள் பயந்தார்கள். ஒரு நாள் முகமது நபிகள் காபா மசூதிக்கு சென்று தொழுகை நடத்திவிட்டு அப்படியே கண் அயர்ந்து விட்டார். அந்த நேரத்தில் இறை தூதரான ஜிப்ரேல் அவர்கள் அவருக்கு காட்சியளித்தார். அவர் பறாக் என்ற ஒரு மிருகத்தோடு வந்தார். பறாக் என்பது கோவேரி கழுதை வடிவத்திலும் குதிரை வடிவத்திலும் காட்சியளித்தது. அதே சமயத்தில் அதற்கு மிக நீண்ட இறக்கைகள் காணப்பட்டது. அதனுடைய கால்களும் பறப்பதற்கு ஏதுவானது போன்றே இருந்தது. இந்த புராக்கின் மீது ஏறி அமர்ந்து முகமது நபிகளை மெக்கா நகரிலிருந்து மெதினா வழியாக ஜெருசலேமுக்கு கொண்டு சென்றார் ஜிப்ரேல் தூதர் அவர்கள். ஜெருசலேம் நகரில் உள்ள ஒரு மலை உச்சியில் அவர் இறங்கினார். அங்கே அனைத்து இறை தூதர்களும் இருந்தார்கள். அனைத்து இறை தூதர்களும் ஒருங்கிணைத்து அங்கே தொழுகை நடத்திவிட்டு இறுதியாக உணவும் அருந்தினார்கள். அந்த உணவருந்தும் வேளையில் அங்கு திராட்சை ரசமும் இருந்தது, பாலும் இருந்தது. முகமது நபிகளோ திராட்சை ரசத்தை எடுத்துக்கொள்ளாமல் பாலை மட்டும் அருந்தினார் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் இன்று வரையிலும் இஸ்லாமியர்கள் மதுபான வகைகளை அராம், அதாவது இஸ்லாம் மதத்திற்கு விரோதமானது என்று கூறி வருகிறார்கள். இதன் பிறகு முகமது நபிகள் அதே வாகனத்தில் ஏறி மீண்டும் மெக்கா நகரத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. இது பற்றி அனைத்தையும் தனது ஒன்றுவிட்ட தங்கையிடம் முகமது நபிகள் கூறினார். அவரது தங்கை ஏற்றுக்கொண்டார். அதே சமயத்தில் இது பற்றி வெளியில் யாரிடமாவது கூறினால் இதை எவரும் ஏற்க மாட்டார்கள், எனவே இது பற்றி வெளியில் யாரிடமும் கூற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். இருப்பினும் கூட இது மெக்கா நகர மக்களுக்கு தெரிய வந்தது. மெக்கா நகர மக்கள் முகமது நபிகளை எப்பொழுதும் போல் இப்பொழுதும் எள்ளி நகையாடினார்கள், இவர் ஒரு பொய்யர் என்று. அதே சமயத்தில் இவர் தான் புராக்கில் ஏறி வந்து கொண்டிருக்கும் பொழுது மெக்கா நகரை நோக்கி ஒரு வணிகக்குழு வந்தது. அவர்கள் தான் வரும் வழியில் இந்த இடத்தில் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த ஆடைகளை அணிந்து வந்தார்கள். அவர்கள் இன்னும் இத்தனை நாட்களுக்குள் மெக்கா நகரை அடைவார்கள் என்று கூறியது போன்றே நிகழ்ந்தது. இது இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அது மட்டும் அன்று ஜெருசலேம் நகரில் எந்த இடத்தில் முகமது நபிகள் சென்று இறங்கினாரோ அந்த இடத்தில் இப்பொழுது அல் அக்ஸா என்ற ஒரு மசூதி உள்ளது. இதை ராக் ஆஃப் the டோம் என்றும் அழைக்கிறார்கள். இது பிற்காலத்தில் இஸ்லாமியர்களினுடைய ஆட்சியின் பொழுது கட்டப்பட்டது. இந்த இடத்தில்தான் யூதர்களினுடைய தேவாலயம் இருந்ததாக யூதர்கள் இன்று வரையிலும் கூறி வருகிறார்கள். யூதர்களின் முதல் தேவாலயம் நெபுகத்நேசரால் இடிக்கப்பட்டது. இரண்டாவது தேவாலயம் ரோமானிய பேரரசால் இடிக்கப்பட்டது. அதன் பின்புதான் இங்கு இஸ்லாமியர்கள் இந்த அல் அக்ஸா மசூதியை கட்டினார்கள் என்று இதனால் வரையிலும் யூதர்கள் கூறி வருகிறார்கள். இந்த இடத்தில்தான் இஸ்லாமியர்கள் ஒரு நாளைக்கு ஐம்பது முறை தொழுகை நடத்த வேண்டும் என்ற விதியும் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஐம்பது முறை தொழுகை நடத்த முடியாது என்பதனால் அவற்றை கடவுளிடம் பரிந்து பேசி ஐந்து முறை தொழுகை நடத்துவது போன்று கேட்டுக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இதனால்தான் இன்று வரையிலும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், யூதர்கள் என அனைவரும் ஜெருசலேம் நகரை உரிமை கொண்டாடி வருகிறார்கள். நன்றி.